வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் சார்பில் பெண்களுக்கான தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. Women's Tailor அப்படிங்கிற ஸ்கீம் மூலியமாக பெண்களுக்கு வந்து இலவச தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு முற்றிலும் இலவசம். மொத்தம் வந்து முப்பது நாட்கள் வந்து இந்த பயிற்சி வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிளாஸ் வந்து கரெக்டாக வந்து முப்பது நா முப்பது நாளில் வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். எப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மே பதினொன்றுலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் இருக்குது அப்படின்னா, மதிய உணவு மற்றும் தேநீர் இலவசம், பயிற்சிக்கான உபகரணங்கள் அனைத்தும் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடியவங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். பயிற்சி நேரம் வந்து காலை ஒன்பது முப்பதுலேருந்து மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் இருக்கும். கிளாஸ் டைமிங் வந்து கிராமப்புற கிராமப்புறத்தை சேர்ந்த நபர்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி முடிவில் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி சான்றிதழ் வந்து வழங்கப்படும். கல்வி தகுதி வந்து நீங்கள் எயித்து வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தையல் பயிற்சி வந்து முற்றிலும் இலவசம். பெண்களுக்காக இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னா, உங்களோட ஆதார் கார்டு நகல், நூறு நாள் குளத்து வேலை அட்டை நகல் ஒன்று, ரேஷன் கார்டு நகல் ஒன்று, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மூணு, வங்கி கணக்கு புத்தகம் ஒன்று. ஸோ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் கிளாஸ் மொத்தம் முப்பது நாட்கள் நடைபெறும். மே லெவன்லேருந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கரூர் டிஸ்ட்ரிக்ட் தான். கரூரில் எங்கே அப்படின்னா நூற்றி தொண்ணூத்தொன்று பார் இரண்டு, இரண்டாம் தளம், கோவை ரோடு, மா மதன் கார் ட்ரேடர்ஸ் அருகில், கரூர் மாவட்டம். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோவை யார் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.